வந்து அடங்கினாடி நிலாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா. அவன் காலையில் எப்படி சொன்னான் பத்தியா பதிலு? பேராண்டி. என்னம்மா கண்ணு, எம்மா தாயே, எனக்கு ஒரு சந்தேகம் சொல்லு. என்ன சந்தேகம்? யார் யார் கூட ஓடி போயிட்டாங்க சொல்லுமா அத்தா, சொல்லு சொல்லு அத்தா சொல்லு. ம் உனக்கு என்ன சந்தேகம்? சந்தேகம் வரக்கூடாதே, அப்படி வந்தால் நல்லது இல்லையே. சொல்லு அத்தா சொல்லு அத்தா சொல்லு. ம் கீரை கூட்டு அரை கீரை கூட்டு என்ன சந்தேகம்? அல்ல சொல்லுல சொல்லு. எம்மா தாயே, என்ன தாயே? தாய்க்கு சோறாக்குறியா என்ன பண்ணுற? அவங்க வீட்டுக்கு வந்துட்டு தான் போட்டியா லைவை பார்த்தனே நீ காலைல. ஆ பையா, நீ பாட்டுக்கு பேச விட்டு அந்த பையன் நீ பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டு இருக்கிற சமையல் பண்ணுறதுக்கு சோறு தின்றதுக்கு. ஆ நான் மட்டும் உங்கள் வீடியோ பார்க்குறேன், நீங்களாம் பார்க்காதீங்கடி பார்க்காதீங்கடி பார்க்காதீங்க. என்னத்த சந்தேகத்தை இவ்வளோ பெருசாக போட்டுக்குது அம்மா? நம்ம சேனலில் வீடியோ போடும்போது நம்ம ஒரு வீடியோவுக்கு ஒரு சீரியல் நம்பர் மாதிரி யூடியூப்பில் க்ரியேட் ஆகிடும். நம்ம அந்த வீடியோவை மறுபடியும் போட்டால் தானே? ஆமாம், அது வந்து ரீயூஸ்டு வரும். ஆமாம், எஸ்ஸு சொல்லு. அதிலேருந்தே அப்படியே டவுன்லோடு பண்ணி போடக்கூடாது. ஒரு வாட்டி போட்டதை மறுபடியும் போடவும் கூடாது. அது ஏன்னு கேட்டால் அதுக்கு ஐடி நம்பர் கொடுத்துருவான். ஓகேவா? இப்போ நம்ம ஒரு சாப்பாடு இருக்குதுன்னு வச்சுக்கோ, அதாவது மறுபடியும் எடுக்கலாம் வேறு. இப்போ நீ பிரியாணி பண்ணுற, அது அவன் கொடுக்கும் போதே தெரிஞ்சிடும் நீ ஏற்கனவே எடுத்த பிரியாணி சாப்பிட்டது போடுறேன்னா நீ கொடுக்கும்போது அதிலே தெரியுமா அது ஆல்ரெடி போட்டதுன்னு. அவன் வீடியோ பார்த்துலாம் கண்டுபிடிக்க முடியாது. புரியுதா? சந்தேகமே சந்தேகமே புரியுதா? நம்மளோட அந்த வீடியோவில் வந்து ஒரு ஐடி ஐடி நம்பர் வந்துடும். அதாவது என்ன சொல்கிறது, அதுக்கு லைசன்ஸு தாலி கட்டின மாதிரி. புரியுதா? அந்த தாலி கட்டின மாதிரி லைசன்ஸ் வரும் பாரு. அந்த அதை இன்னொரு வாட்டி கட்டும் போது ஏற்கனவே கட்டி இது உனக்கு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு காட்டுமா. ஓகேவா? புரிந்ததா? ம் அத்தா புரிஞ்சிச்சா? அது அந்த மாதிரி காட்டும் போது தான் அதில் வச்சு அவன் ரீயூஸ்டுன்னு கொடுப்பான். Okay, understand? ம் அதுதான். இப்போ நீ பிரியாணி போடுறேன்னா அதே பிரியாணி போட்டாலும் அதே மாதிரி போடக்கூடாது. அதே அதே எடுத்து போடக்கூடாது. அதே எடுத்து போடுறது அவனுக்கு காட்டிடும். நம்ம நினச்சின்னு இப்போ காட்டாது. ஆனால் இப்போ புதுசாக போ அது புதுசாக நீ எடுத்து போடலாம். ஆனால் அதில் கொஞ்சம் மாற்றம் இருக்கணும். ஆனால் இப்போ இந்த தட்டில் வச்சு போடுறது கூட நான் கூட இப்போ அந்த தட்டில் வச்சு போடும்போது அது மாற்றிடுறேன். ஒரு வாட்டி இந்த வெங்காயம் இருக்கும், ஒரு வாட்டி வெங்காயம் இல்லாமல் இருக்கும், இல்லை பிளேட்டு மாற்று, அந்த மாதிரி. சேம் அதே வீடியோவே நம்ம ஃபா லோடு பண்ணும்போது அதில் வந்து இது ஆல்ரெடி காட் வந்ததுன்னு சொல்லிட்டு அது இதுவாகுமா. கம்ப்யூட்டர் அப்படிலாம் சொல்லுது, நமக்கு தெரியாது. அவன் சொல்கிறான், அப்படியே இருக்கலாம்ல. அவனுக்கு சொல்லும் போல இருக்குது கம்ப்யூட்டர், அவன் செட் பண்ணி வச்சுக்கிற கம்ப்யூட்ரு. ஏய் ஹைதராபாத் நியூஸ் பார்த்தியா அப்படின்னு கேட்குறான் ஐயால. சந்தேகத்துக்கு வந்துக்கிறேன். ம் ஏண்டி சந்தேகமா சந்தேகம்.